கதை சொல்லு கதை சொல்லுன்னு எங்கிட்ட நீ கேட்ட, எந்த கதையை நான் சொல்ல, எந்த கதையை நான் சொல்ல. ஆசையாக என்ன கொண்டாடிய அப்பங்கதை சொல்லட்டா, பண்டம் பூட்டி பூவும் வச்சு அழகு பார்த்து அதிசயித்த ஆத்தா கதை சொல்லட்டா, அண்ணன் தான் படிக்க வச்சான்னு உருகி சொல்லும் அத்தை கதை சொல்லட்டா, பூவாட்டம் பொத்தி வளர்த்த அக்கா கதை சொல்லட்டா, அவ புள்ளைய நான் பாசத்தை புழிஞ்சு ஊட்டி வளர்த்த கதையை சொல்லட்டா, பாதியில் விட்டு போன அண்ணன் கதை சொல்லட்டா, அன்பான அறிவான அண்ணன் ஒருத்தன் அந்நிய தேசத்துக்கு போன கதை சொல்லட்டா, எதையும் பூமி போல பொறுத்துக்கன்னு சொன்ன பாட்டி கதை சொல்லட்டா, அவ கூட ஊஞ்சலிலே விளையாண்ட தாயக்கட்ட கதை சொல்லட்டா, என்னென்னவோ வழியெல்லாம் பொறுத்துக்கிட்டு வாழ்ந்த இன்னும் ஒரு பாட்டி கதை சொல்லட்டா, அவ குளிக்கையில் நான் முதுகு தேய்ச்ச கதையைத்தான் சொல்லட்டா, தினம் தினமும் செவனை சுத்தும் அத்தை கதை சொல்லட்டா, அவங்களும் நானும் பல திக்கில் போன பயணக்கதையை சொல்லட்டா, நாக்கருந்து நான் துடிச்சிருக்க வெள்ளை சட்டையில் ரத்தம் சொட்ட தோளில் என்னை தூக்கி போட்டு டாக்டர்கிட்ட கூட்டி போய் தையல் போட்டு வந்து காத்த மாமங்கதை சொல்லட்டா, என்னை நினச்சி நினச்சி எப்பவும் மெச்சி மெச்சி பேசின என் பெரியம்மாங்க கதை சொல்லட்டா, பிறந்த கதை சொல்லட்டா, வளர்ந்த கதை சொல்லட்டா, பெத்த கதை சொல்லட்டா, வளர்த்த கதை சொல்லட்டா, பறிகொடுத்து பரிதவிக்கும் மொத்த கதையவும் சொல்லட்டா, எந்த கதையை நான் சொல்ல, எந்த கதையை நான் சொல்ல. வசந்தன் நூலகம் திருமதி சுதா அவர்கள் எழுதிய கவிதை இது.